வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. சிவபெருமானுக்கு ஒரு டயலாக் சொல்லுவாங்க. அது என்னன்னாங்க, ஆணவத்தோடு அவர்கிட்ட நெருங்குனா கோவணத்தோடு தான் ஓட விட்டுருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இவங்க இப்படி பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க, அது வந்து உண்மையான வரிகள்ங்க. ஏன்னா நீ இந்த ஊர்லேயே உலகத்திலே இல்லை இந்தியாவிலே பெரிய பணக்காரனாக கூட இருக்கலாம், நீ பெரிய போலீஸ் அதிகாரியாக இருக்கலாம், இல்லை அரசியல்வாதியாக இருக்கலாம், பெரிய செல்வந்தனாக இருக்கலாம். ஆனால் சிவன்கிட்ட போய் நீங்கள் வணங்கும் போது மட்டும் அந்த பணிவு உங்ககிட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பட்டாடை உடுத்தி பெரிய பணக்காரனாக அவர்கிட்ட நெருங்கலாம். ஆனால் நீங்கள் ரிட்டன் ஓடுறது வந்து கோவணம் கூட இல்லாத ஒரு பஞ்ச பரதேசி ஆக்கி விட்டுருவார் உங்களை. அந்த மாதிரி ஆக்கிடுவார் சிவன். சிவன் கிட்ட மட்டும் எப்பவுமே அந்த ஆணவம் இருக்கக்கூடாது. நான் பணக்காரங்க, நான் தான் வந்து சாமிக்கு மாலை வாங்கி கொடுத்தேன், நான் தான் வந்து சாமிக்கு வந்து வஸ்திரம் வாங்கி கொடுத்தேன் அப்படின்ட்டு நான் வந்து தனி வரிசையில் போய் நின்று பார்ப்பேன், தனியாக ஸ்பெஷலாக நின்று பார்ப்பேன்னா ஒரு பர்சன்டேஜ் அருள் கூட அவர்கிட்ட இருந்து நீங்கள் பெற முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் கூட எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் சிவன் மக்களோட மக்களாக வரிசையில் கூட நில்லுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. நின்று நீங்கள் வ சிவனை வணங்கி பாருங்கள். நீங்கள் இப்போ பணக்காரனாகவே இருக்கட்டும், பெரிய ஆளாக கூட இருக்கட்டும், அதை விட பத்து மடங்கு உங்களை உயர்த்துவார், அதை விட நூறு மடங்கு உங்களை உயர்த்தி பெரிய நிலைக்கு கொண்டு போவார். ஆனால் அந்த ஆணவம் உங்ககிட்ட இருந்து நீங்கள் அந்த சிவன் கிட்ட நெருங்குனீங்கன்னா, நான் பணக்காரன்ற திமிரில் கிட்ட போனீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் அதுக்கு நீங்கள் வணங்காமலே இருந்திருக்கலாம் அவரை. ஏன்னா உங்களை அப்படியே சர சர சரன்னு சரித்து கொண்டு வந்து அடி மட்டத்தில் நிறுத்திடுவார். சிவபெருமான் மட்டும் அப்படிப்பட்டவருங்க. அவர்கிட்ட விளையாடவே கூடாது. அவர்கிட்ட பற்றோடு நெருங்கி போகிறவங்களுக்கு எந்த பொருள் மீதும் பற்று இருக்காது, எந்த ஒரு விஷயத்து மேலேயும் ஆர்வம் இருக்காது. சிவனே கதின்னு போவாங்க. அதனால சிவன் வந்து எல்லா எல்லைகளையும் கடந்தவர்.